சிக் போங்கடி. அடடா, வெண்ணிலா யமுனா வெக்கப்படுறாடி. ஆமா ஆமா, யமுனாக்கு வெக்கலாம் வருங்கிறதே இப்பதான் தெரியுது. யமுனா அப்படிதானே? ஏய் போங்கடி. சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்துல இருக்கியோ? என் கண்ணு முன்னாடி நீ சந்தோஷமா இருந்தா என்ன நடக்கும்ன்றத இப்ப காட்டுறேன்டி. சந்தோஷமா இருக்கிறியா நீ? சந்தோஷமா இருக்கிறதா? இருக்க கூடாது. அத நான் இருக்க விட்டுருவேனா என்ன? என்னம்மா யமுனா, ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ? சித்தி. ஆமா ஆமா, அவ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கா. ஆமா, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? பேசுங்கடி பேசுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ பட போற பாடு பார்க்க தானே போறேன். என்கிட்டயோ உங்க வாழ்த்தனத்தை காட்டுறீங்க. உங்க வயசு என் அனுபவம்டி. என்னம்மா, நான் என்ன எல்லாம் ஜாலியா சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டேன், அது என்ன தப்பா என்ன? சித்தி அப்படிலாம் எதுவும் இல்ல சித்தி. சொல்லுங்க சித்தி. இல்லம்மா, அலங்காரம்லாம் முடிஞ்சுதா என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். பொண்ணுக்கு எல்லாம் அலங்காரம்லாம் முடிச்சிட்டீங்களா? கீழே இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐயர் கூப்பிட்டுருவாரு. அதான். மாப்பிள்ள வந்துட்டாரா என்ன? இன்னும் வரலன்னு சொன்னாங்க. வந்துட்டே இருக்காராமா, கிட்டக்க வந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மண்டப வாசலுக்கு வந்துருவாரு. வந்ததும் ஆரத்தி எடுத்து கூப்பிட்டுருவோம், பாத்துக்கோங்க. அது சரி, அவர் வரும்போது வரட்டும், ஐயர் கூப்பிடும் போது கூப்பிடட்டும். அது வரைக்கும் யமுனா எங்க கூட சந்தோஷமா இருக்கா. நீங்க இங்க இருந்து கிளம்புனீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்ததும் யமுனா முகமே மாறிடுச்சு. தயவு செஞ்சு நீங்க இந்த ரூமை விட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி? ஏய் நிவி, கொஞ்சம் அமைதியா இருடி. யமுனா நீ அமைதியா இரு, எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம். ஆமா யமுனா, நாங்க பாத்துக்கிறோம். நீ எதுக்கு சும்மா சும்மா பயந்துட்டு இருக்க? இங்க பாருங்க, யமுனா கொஞ்சமா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறா. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்றீங்களா? என்னை அடி முகத்துல அடிச்ச மாதிரி பேசுறீங்க. இருங்கடி, உங்களுக்கு வச்சிருக்கேன் வேட்டு இதோ கொஞ்ச நேரத்துல வந்துரும். இங்க யாருமா நிவேதான்றது? சொல்லுங்க ஆண்டி. நான் தான். என்னாச்சு ஆண்டி? சொல்லுங்க அத்தை, என்னாச்சு? ஏன் நிவேதாவை கேக்குறீங்க? ஐயோம்மா, நான் என்னன்னு சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா. இது எப்படி உங்ககிட்ட சொல்ல போறேன்னு தெரியலையேம்மா. ஆண்டி என்னாச்சு ஆண்டி? என்ன விஷயம்னு சொல்லுங்க. எதுக்கு இப்படி படபடன்னு இருக்கீங்க? ஐயோ, நான் எப்படி விஷயத்த சொல்லுவேன்னு தெரியலையே. நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்கம்மா, நீங்க இதெல்லாம் தாங்கிப்பீங்களான்னு தெரியலையேம்மா. இங்க பாருங்கம்மா, என்னாச்சு, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க. அட ஜோதி, நீ இங்கதான் இருக்கியா? நான் உன்னை பார்க்கல. உனக்கு விஷயம் தெரியுமா? என்ன நீ, என்ன ஆச்சு, என்னன்னு சொன்னதானே தெரியும், சொல்லுங்க. அதை நான் எப்படி சொல்லுவேன்னு எனக்கே தெரியலையேம்மா. இந்த யமுனா கல்யாணத்துக்காண்டி யமுனா கூட படிக்கிற பிள்ளைங்களா வந்திருந்தாங்கல்ல, இந்த ரெண்டு பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பையனுங்க கூட இங்க சுத்திட்டு இருந்தானுங்களே. இந்த கல்யாண வேலை மொத்த வேலையும் கூட அவனுங்க தான் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தானுங்கல்ல, தெரியும்ல? ஆமா ஆமா, அவங்க பேர் கூட நரேன் அஜய் அதானம்மா? ஆமா, நரேன் அஜய் அண்ணா தான். ஆண்டி என்னாச்சு ஆண்டி? சொல்லுங்க ஆண்டி.
ஐயோ அண்ணி, கேக்குறாங்கல்ல, என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஐயோ ஜோதி, இந்த பிள்ளைங்க கிட்ட அதை எப்படி சொல்லுவேன்னு தெரியாம தான் தவிச்சிட்டு இருக்கேன் ஜோதி. அந்த ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளை, அது கூட பேர் கூட நரேன்ல, அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, ஏதோ மாத்து மாலை மிஸ்ஸிங் சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வரதுக்காக போறேன்னு போனாப்ல. மாமா எனக்கும் தெரியும், நரேன் தான் மாலை வாங்க போனா, நான் கூட பார்த்தேன். ஆமா என்ன ஆச்சு? அந்த தம்பிக்கு தான், அந்த தம்பி மாலை வாங்க போன இடத்துல, மாலை வாங்க போன இடத்துல. ஆண்டி தயவு செஞ்சு விஷயம் என்னன்னு சொல்லுங்க ஆண்டி. ஆண்டி சொல்லுங்க ஆண்டி. அது வந்துமா, மாலை வாங்க போன இடத்துல அந்த தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா, லாரி வந்து மோதிருச்சாமா. ஆண்டி என்ன என்ன சொல்றீங்க? நரேன் அண்ணாக்கா? ஆண்டி உங்களுக்கு நல்லா தெரியுமா? ஆமாம்மா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்கம்மா. அது கூட நிவேதான ஒரு பொண்ணுக்கு தான் ஃபோன் பண்ணிருக்காங்க. அவ போனை எடுக்கலன்னு உடனே தான் இந்த யமுனோட அப்பாக்கு பண்ணிருக்காங்கம்மா. யமுனா அப்பா தான் என்னை இப்ப மேல அனுப்பி விட்டாருமா. அம்மா யாரும்மா இதுல நிவேதா? நிவி சொன்னா கேளுடி, எதுவும் ஆயிருக்காது, நீ வருத்தப்படாத. நரேன் அண்ணாக்கு எதுவும் ஆயிருக்காது. நரேன் அண்ணானே இவங்கெல்லாம் மாத்தி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, எதுவும் ஆகாது நிவிமா. இல்ல, அது என் நரேனா இருக்காது, கண்டிப்பா இருக்காது, எனக்கு தெரியும். என் நரேன் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஆமாண்டி நிவி, நரேன் அண்ணாக்கு எதுவும் ஆயிருக்காது. இங்க பாரு, நீ வருத்தப்படாத. சரி வா, நம்ம போய் முதல்ல நரேன் அண்ணாவை பார்க்கலாம் வாடி. ஆமா நிவி வா, நம்ம முதல்ல போய் நரேன் அண்ணாவை பார்க்கலாம் வா. சரி வாங்க போலாம். மாடி யமுனா. சொல்லுங்க அத்தை. இப்ப நீ எங்கம்மா போற? இங்க பாரு, நீ இப்ப கல்யாணம் பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கழுத்துல தாலி ஏற போகுது. நீ இந்த டைம்ல வெளியில போனா எப்படிமா? இங்க பாரு, ஏ கல்யாணம் முடிஞ்சதும் நீ போய் பார்க்கலாம். இப்ப அவங்க ரெண்டு பேர் போட்டுமேமா? இல்ல அத்தை, நானும் நரேன் அண்ணாவை பாத்தே ஆகணும் அத்தை. இல்ல நான் போய் முதல்ல நரேன் அண்ணாவை பார்த்துட்டு வந்துடுறேன். யமுனா என்னடி அவங்க சொல்றதுதான் சரி. இங்க பாரு, இன்னைக்கு உனக்கு கல்யாணம், உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். அதுக்கு தான் நாங்க எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்பட்டது. இந்த நேரத்துல நீ வந்தா சரியா இருக்காது. சொன்னா கேளு, உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். நரேனுக்கு எதுவும் ஆகாது, எனக்கு நல்லா தெரியும். நரேன் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. நரேன் என் கூட தான் இருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும். என் நரேனுக்கு எதுவும் ஆகாது, என் நரேனுக்கு எதுவும் ஆகாதுடி, கண்டிப்பா ஆகாது. ஆகவும் நான் விட மாட்டேன். இல்லடி அதுக்கு இல்ல, எனக்கு நரேன் அண்ணாவை பார்க்கணும்டி. சொன்னா கேளுங்கடி. பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல, நானும் நிவிய போறோம். இங்க பாரு, நீங்க இரு, உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். சொன்னா கேளு யமுனா, நாங்க போயிட்டு வந்துடுறோம், உடனே வந்துருவோம் சரியா? இங்க பாருமா யமுனா, அவங்க சொல்றது கரெக்ட் தான்மா. அவங்க போகட்டும், உன் கல்யாணம் முடிஞ்ச உடனே நீ போய் பாரு, உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க. சொன்னா கேளுமா, இப்ப கல்யாணம் பண்ணி வெளியில போக கூடாதுமா. யமுனா எங்களுக்கு இங்க இருந்து பேச நேரம் இல்ல, நாங்க கிளம்புறோம்னு நீ பாத்துக்க, நாங்க போயிட்டு உடனே வந்துருவோம். நிவி வருத்தப்படாத, நீ சொல்ற மாதிரிதான் நிறைய நாளுக்கு எதுவும் ஆயிருக்காது. நிறைய நாளா நம்மளை விட்டெல்லாம் எங்கேயும் போக மாட்டாங்க. நீ தைரியமா இரு, சொன்னா கேளு, தைரியமா இருடி, என்ன தப்பா எடுத்துக்காதடி. லூசாடி நீ, நான் இப்படி உன்னை தப்பா எடுத்துப்பேன்? அதெல்லாம் எதுவும் கிடையாது. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அது நடக்கட்டும். நான் போய் நிறைய பார்த்துட்டு வந்துடுறேன். நிவி வா போலாம். யமுனா பத்திரம் பாத்துக்க, நாங்க போயிட்டு வரோம். சரி நீங்க போங்க, இங்க எதுவும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. போ நிவி, நரேனனாக்கு எதுவும் ஆகாது, நீ போ, நீ போய் நரேனனாவை பாரு. நரேனா கண்டிப்பா நல்லா தான் இருப்பாங்க, நீ போய் பாத்துட்டு வாடி. சரிடி, போயிட்டு வரேன்டி. சரிம்மா யமுனா, நீ இங்கே இருந்துக்க, இன்னும் மாப்பிள்ள வரல. மாப்பிள்ள வந்ததும் ஐயர் கூப்பிட்டு விடுவாரு, அப்ப நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் சரியா? ஆ சரிங்க அத்தை.
நீங்க போங்க. சரிம்மா, ரூம்லயே இருந்துக்கணும், வேற எங்கேயும் போக கூடாது, புரியுதா? அவங்க போய் பார்த்துட்டு உடனே வந்துருவாங்க. அதை விட்டுட்டு நீயும் போறேன்னு குதிச்சிட்டு இருக்க கூடாது, சொன்னா கேட்கணும், புரியுதா? ம் சரிங்க அத்தை, எங்கேயும் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன். சரிம்மா, நான் போறேன். ஐயர் கூப்பிட்டு விட்டதை நான் வந்து உன்னை கூப்பிட வரேன். யமுனா, என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருந்த, இப்ப என்ன அழுதுட்டு இருக்க? என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு? சித்தி, சித்தி. ம் ஆமா ஆமா, உன் சித்தி தான். கொஞ்ச நாளா இந்த சித்திய மறந்துட்டு போல இருக்கே. மறந்துட்டதுனாலதான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்க, சரியா? சித்தி, சித்தி, இல்ல சித்தி, அப்படிலாம் எதுவும் இல்ல சித்தி. அடச்சி நிறுத்து. என்ன என்ன லேசில் அடை போட்டுட்டல, எதுவுமே பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்ட தானே? சித்தி, சித்தி, அப்படிலாம் இல்ல சித்தி. என்ன நீ லேஸ்ல தாண்டி எடை போட்டுட்ட. அப்படி எடை போட்டதுனாலதான் இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சிருக்க, அப்படிதானே? இல்ல சித்தி, அப்பா அப்பாக்காக தான் சித்தி. அதை தாண்டி நானும் சொல்றேன், உங்க அப்பனோட உயிர் மேல இருந்த பயம் கூட உனக்கு விட்டு போச்சு. அதான் அப்படி விட்டு போனதுனாலதான் இந்த கல்யாணத்துக்கு குதூகுலமா ரெடியா இருக்க, அப்படிதானே? இல்ல சித்தி, அப்படிலாம் எதுவும் இல்ல சித்தி. அப்பா அப்பா ஆசைப்பட்டாங்க சித்தி. உங்க அப்பா ஆசைப்பட்டா உன் மூஞ்சிக்கு பெரிய இடத்து பையன் கேக்குதான், பணக்கார வீட்டு பையன் கேக்குதான். ஏண்டி நாயே, என் வீட்டு வேலைக்காரியா இருக்க கூட தகுதி இல்லாத நாய் நீ, உனக்கு பணக்கார வீட்டு பையன் கேக்குதான். இங்க பார், உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்க கூடாது. நடக்க கூடாதுன்னா நான் சொல்றதை நீ செய்யணும், செய்வியா? சித்தி ப்ளீஸ் சித்தி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் சித்தி. எனக்காக இந்த ஒரு வாட்டி என்ன விடுங்க சித்தி, ப்ளீஸ் சித்தி. உங்களுக்காக நான் என்னென்னமோ பண்ணிருக்கேன்ல, அதுக்காகவாது கொஞ்சம் கருணை காட்டுங்க சித்தி. கருணை காட்டணும்? என்னடி கருணை காட்டணும்? நீ எல்லாம் என் செருப்பு துடைக்கிறதுக்கு சமானம். அதை விட்டுட்டு அந்த செருப்பு கடைக்கே ஓனர் ஆகலான்னு பாக்குறியா? விட மாட்டேன்டி. நீ நாய்னா வாசலோட தான் நிக்கணும், நடு வீட்டுக்கு வரணும்னு நினைக்கவே கூடாது. உனக்கு பணக்கார வீட்டு பையன் கேக்குது. இங்க பார், நான் சொல்றபடி நீ செய்யல, உங்க அப்பா உசுறு ஊசலாடும், பரவாயில்லையா? சித்தி சித்தி, இங்க பார், இந்த கருணையும் பரிதாபமும் என்கிட்ட எதிர்பார்க்காத. கண்டிப்பா அது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்தா இந்த பேப்பரை படி. நான் சொல்றபடி இந்த பேப்பர்ல உன் கைப்பட எழுதி அங்க கீழே இப்படிக்குன்னு யமுனான்னு உன் கையெழுத்த போடணும். போடுறி. வேணா சித்தி, ப்ளீஸ் சித்தி. பொடின்னு.
படிச்சு எழுது. இந்த மாதிரி எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, என்னை கட்டாயப்படுத்தி எங்க அப்பா இந்த மாப்பிள்ளைக்கு என்னை கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால நான் இந்த கல்யாண மண்டபத்தை விட்டு ஓடிடுறேன், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை அப்படின்னு இதுல நீ உன் கைப்பட எழுதணும். எழுதுடி எழுதுடின்னு. சித்தி, நான் இந்த மாதிரி செஞ்சா அப்பா உயிருக்கு ஆபத்து சித்தி, ப்ளீஸ் சித்தி, வேணாம் சித்தி, சொன்னா கேளுங்க சித்தி. நீ இதை எழுதலைனாலும் உங்க அப்பா உயிர் போறது உறுதி. இதை எழுதுனாவது உங்க அப்பா உயிர் ஊசலாடும். ஆனா நீ இதை எழுதல, இதே இடத்துல உங்க அப்பா உயிர் பட்டுன்னு போயிடும். எப்படி பட்டுன்னு போறது நல்லதா, ஊசலாடுறது நல்லதா? ஏதோ உங்க அப்பனை கொஞ்ச நாளாவது உயிரோட வச்சு நீ பார்த்துப்ப. எதுமா வசதி? எழுதுறியா இல்ல உங்க அப்பனோட உயிரை பட்டுன்னு எடுத்துட்டுமா? சித்தி, நான் நீங்க சொல்றத ஒரு காலமும் கேட்க மாட்டேன் சித்தி, கேட்கவும் மாட்டேன். இப்படி ஒரு லெட்டர் நான் எழுதவும் மாட்டேன். <laughs> ஓ தைரியம் அப்படிதானே? நீ எழுத வேண்டாமா, நான் சொல்றதை கேட்டுட்டு அப்புறமா எழுதலாமா வேணாமான்னு சொல்லு. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இப்படி ஒரு லெட்டர் எழுதவே மாட்டேன், எழுத மாட்டேன், எழுத மாட்டேன். என்னால எங்க அப்பாவுக்கும் குருவுக்கும் எந்த பாதிப்பும் வரவும் விட மாட்டேன். <laughs> ஆமா, உன் கல்யாணத்தை முன்ன நின்று நடத்த போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தானே, அவன் பேரு கூட சக்தி. அவன் ஹைதராபாத் தானே போயிருக்கான். சித்தி, உங்களுக்கு என்ன சக்தி ஹைதராபாத் போயிருக்கிறது எனக்கு எப்படி தெரியும் தானே பாக்குறேன். <laughs> அது ஒன்றும் இல்லம்மா, பிளான் பண்ணி அவனை ஹைதராபாத்க்கு போக வச்சவளே நான் தாண்டி. சித்தி. <laughs> உன் சித்தியே தான். உன் சித்தி எப்படின்னு கொஞ்ச நாளா நீ மறந்துட்ட. நான் ஒரு கிரிமினலுங்கிறத நீ மறந்துட்டடி. அப்போ <laughs> என்ன முழிக்கிற? உனக்கு கல்யாணங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும்டி. நீ உங்க அப்பனை சொல்லலைன்னா எனக்கு தெரியாதா? என்னால கண்டே பிடிக்க முடியாதா? கொஞ்ச நாள் உங்க அப்பனோட நடவடிக்கை சரியில்லடி. அது சரியில்லைன்னது எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சு. சந்தேகம் வந்தும் நான் சும்மா இருக்க நான் என்ன உங்க அப்பனாடி? அப்புறம் உங்க அப்பன் ஓடி ஓடி உனக்கு இடம் வாங்கி உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்றான். அது மட்டும் இல்ல, இங்க ஓடுறான் அங்க ஓடுறான், துணி எடுக்கிறான், நகை எடுக்கிறான், பாத்திரம் பண்ண எடுக்கிறான். இதெல்லாம் எடுக்கும்போது எனக்கு தெரியாது உங்க அப்பா என்ன ஏற்பாடு பண்ணி இருக்கான்ட்டு. அப்பவே நான் உங்க அப்பனை கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டேன்டி. கண்காணிச்சதுமே தெரிஞ்சு போச்சு உனக்கு கல்யாணம்னு. அந்த கல்யாணத்தை நான் நடக்க விடுவேனா? விடுவேனாடி? நீ சந்தோஷமா இருக்க நான் விட்டுருவேனா? சொல்றி, விட்டுருவேனா?
சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி இரு, முழுசையும் சொல்லிடுறேன் கேட்டுரு, அப்புறமா உட்காந்து அழு சரியா? அப்புறம் இதுக்கு எல்லா ஏற்பாட்டுக்கும் முக்கிய காரணமே அந்த சக்தி, அப்படிதானே? தெரியும், அவன் தான்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் இங்க இருந்தா உன் கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் ஹைதராபாத்ல இருக்க அவன் ஃபேக்டரிக்கு குறி வச்சேன். வச்ச குறி தப்பாவே இல்லை. அங்க எனக்கு ஒரு விசுவாசி பணத்தை தூக்கி போட்ட உடனே நான் என்ன சொன்னனோ அந்த நாய் குலைச்சிக்கிட்டே மொத்தத்தையும் முடிச்சிருச்சு. ஃபேக்டரிக்கு தீ வைக்க சொன்னேன், பயப்புல கரெக்டா வச்சிருச்சு. பாரு, அங்க வச்ச தீ இங்க எப்படி பத்திக்கிட்டு எரியுதுன்னு. சக்தி அங்க போகணும், அதுக்காக தான் இந்த சதிடி. நான் நினைச்ச திட்டம் கரெக்டா நடந்தது. சக்தியும் இப்ப உன் கல்யாணத்துல இல்ல, போயிட்டான். அவன் மட்டும்தான் எனக்கு பெரிய தொல்லையே. அவன் போயிட்டான். ஆனாலும் அவன் லேசுப்பட்டவன் கிடையாது. நம்ம போனாலும் யமுனா குரு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு இங்க ஆள் வச்சுட்டு போனான் பாரு, அவன் தம்பியும் தம்பி ஃப்ரெண்டுங்களோன்ட்டு. என்ன உன் கூட இருந்தாளுங்களே இவளுங்களெல்லாம் வச்சு இந்த கல்யாணம் நடந்துருமா? அதுக்கும் ஒரு பிளான் போட்டுட்டேன்டி. இப்போ ஒரு நியூஸ் வந்ததே, நரேன் ஆக்சிடென்ட்ல போய் சேர்ந்துட்டான்ட்டு. போய் சேர்ந்திருக்க மாட்டான், ஆனா உசுருக்கு போராடிட்டு இருப்பான். சித்தி, ஏன் சித்தி? அஜய் அண்ணா என்ன ஆச்சு? நரேனுக்கு என்ன ஆச்சுன்னா ஏதேதோ சொல்றாங்களேண்ணா.
நிவிமா, நீ எதுவும் நினைச்சு பதட்டப்படாத. நரேனுக்கு எதுவும் ஆயிருக்காது. எனக்கு தெரிஞ்சு இது தப்பான இன்ஃபர்மேஷனா தான் இருக்கும். சரி, நம்ம போய் பார்க்கலாம். ஆமா அஜய், வாங்க போய் பார்ப்போம். டேய் அஜய், சீக்கிரம் கிளம்புடா, போவோம். டேய் என்ன விளையாடுறியா? என்ன அங்கிள், நீங்களும் அவங்க கூட சேர்ந்து கிளம்புறீங்க? இங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அங்கிள். சக்தி என்ன அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க கல்யாணத்தை பாருங்க, நாங்க போய் நரேனை பாக்குறோம். கண்டிப்பா நரேனுக்கு எதுவும் ஆயிருக்காது. நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம் அங்கிள்.
ஆமாப்பா, நரேனும் சக்தி அண்ணாவும் பாடுபட்டது இதுக்கு தானேப்பா. நீங்க நல்லபடியா கல்யாணத்தை பண்ணுங்க, கண்டிப்பா நரேனுக்கு எதுவும் ஆயிருக்காது. நாங்க போய் நரேனை பாக்குறோம்ப்பா.
இல்லம்மா, அதுக்கு இல்ல, நரேனுக்கு இப்படி இருக்கும்போது.
இல்லப்பா, இப்போ சொல்றேன், நரேனுக்கு எதுவும் ஆயிருக்காது. நாங்க போறோம், நாங்க போய் பாக்குறோம். நீங்க கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க. அண்ணா, குரு அண்ணா, இப்போதைக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. இந்த கல்யாணம் நிக்க கூடாது. யமுனா மேல இருக்கா, சீக்கிரமா கூப்பிட்டு நீங்க கல்யாணத்துக்கான வேலையை பாருங்க. ஆமாப்பா, ஆமாண்ணா, நீங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கிற வழியை பாருங்க. நாங்க போறோம்ல, நாங்க போய் நிறைய நல்லா பாத்துப்போம், நீங்க பாருங்க.
ஆமா அங்கிள், நீங்க இங்க ஆகுற வேலையை பாருங்க, நாங்க போய் பாத்துக்கிறோம். பார்த்துட்டு உங்களுக்கு உடனே ஃபோன் பண்றோம் அங்கிள். அஜய், நீ பாத்துப்பல்ல? அங்கிள் நீங்க கவலையே படாதீங்க, நான் பாத்துப்பேன். டேய் அஜய், என்னடா பேசுறேன்? நரேனுக்கு இப்படி இருக்கும்போது நான் எப்படிடா இங்க? டேய் குரு, இங்க உன் பிரச்சனை வேற, ஆனா நரேனுக்கு அப்படி கிடையாது. எல்லாரும் இருக்கும், நாங்க போய் நரேனை பாத்துக்கிறோம். நீ முதல்ல யமுனா கழுத்துல தாலி கட்டுற வேலையை பாரு. இல்லடா, டேய் சொல்றேன்ல, நீ இங்க ஆக வேண்டிய வேலையை பாரு. நீ தாலி கட்டிட்டேன்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, புரியுதா? சரிடா, நீ போய் நரேனை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, சரியா? சரி ஓகே, நாங்க கிளம்புறோம். நீ விமா வா போ, வெண்ணிலா கிளம்பு.
சித்தி, ஏன் சித்தி இப்படி எல்லாம் பண்றீங்க? ஏன் ஒருத்திக்காக எதுக்கு சித்தி இத்தனை பேர் வாழ்க்கையில விளையாடுறீங்க? ப்ளீஸ் சித்தி, வேண்டாம் சித்தி, விட்டுறீங்க சித்தி. நிறைய என்ன பாவம் சித்தி. அடிச்சு வாய மூடு. அப்புறம் நீ ஒருத்தி நல்லா இருக்க, இவங்கெல்லாம் பாடுபடுறாங்களே, அவங்கள சும்மா விட்டுற முடியுமா என்ன? இங்க பார், இப்பவும் ஒன்றும் குறைஞ்சிரல. நான் சொன்னதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, நரேன் உயிரை காப்பாத்திருவேன், நானே காப்பாத்திருவேன். இப்ப நான் என்ன பண்ணணும்? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு லெட்டர் எழுதணும், அவ்வளவுதானே? அதை நீ எழுது, அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். எழுதுடி. இந்தாங்க, இதுல நீங்க சொன்ன மாதிரியே எழுதிட்டேன். இந்தாங்க சித்தி. ம், கொடு. வெரி குட், கரெக்டா எழுதிருக்க. எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை, அதனால் நான் திருமண மண்டபத்தை விட்டு ஓடி போறேன். சூப்பர், நல்லா இருக்கு. அப்புறம் எழுதிட்டேன், இப்ப ஓடி போகணுமே. சித்தி, அந்த சிரமம் உனக்கு வேணாம், அதுக்கு நானே ஏற்பாடு பண்ணிட்டேன். இரு. டேய் வாங்கடா.
மேடம் சொல்லுங்க மேடம்.
ம், இவளை கூட்டிட்டு நான் சொன்ன பார், நம்ம குடவுன், அங்க கூட்டிட்டு போய் வச்சிரு. நான் சொல்லும் போது விட்டா போதும். ஓகே சித்தி? இல்ல, நான் இங்கே எங்க இருக்கேன் சித்தி, யார் கண்ணிலும் தென்பட மாட்டேன் சித்தி. ப்ளீஸ் சித்தி, நான் இவங்களோட போக மாட்டேன் சித்தி. ஏய், சொல்றத கேளு, ரொம்ப அடம் பண்ண உங்க நரேன் உயிர் போயிடும், பாத்துக்க.
மேடம் நாங்க கூட்டிட்டு போறோம் மேடம். மா பாப்பா வா, நீயா வந்துட்டா சரி, இல்ல நாங்க எப்படி தூக்கிட்டு போவோம்னு உனக்கு தெரியாது, பாத்துக்க.
என்ன போறியா இல்ல நரேன? போறேன் போறேன் சித்தி. ம், அது நம்ம குடோனுக்கு தான் தூக்கிட்டு போகணும், புரியுதா? இவளை வெளியவே விடக்கூடாது, அவ தப்பிக்கணும்னு நினைக்கவே கூடாது. நினைக்க மாட்டா, ஆனா விட்டுறக்கூடாது. இங்க கல்யாண நேரம் முடிகிற வரைக்கும் இவ இந்த பக்கம் வந்துடவே கூடாது, புரியுதா?
கவலையே படாதீங்க மேடம், நாங்க பாத்துப்போம். எங்களை மீறிலாம் இந்த பொண்ணால தப்பிக்கவே முடியாது மேடம்.
ம், கூட்டிட்டு போங்க.